Hi, welcome to our channel. நான் உங்கள் மணி சத்யா. நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இங்கே நல்லா இருக்கேன். நீங்களும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆடியுடைய கடைசி வெள்ளி ஆகஸ்ட் 15 அன்றைக்கி வந்து முத்துமாரியம்மன் கோவில், செங்கல்பட்டில் இருக்கிற முத்துமாரியம்மன் கோவிலில் வந்து திருவிளக்கு பூஜை பண்ணாங்க. இந்த கோவில் வந்து ராட்டன கிணறுன்ற ஸ்டாப்பில் தான் இருக்குது. இங்கே இருக்கிற அம்மன் ரொம்பவே கம்பீரமாகவும் அழகாகவும் இருப்பாங்க. பூஜைக்கு உண்டான டோக்கன் மட்டும்தான் அன்றைக்கி கொடுத்துருந்தாங்க. மீதி எல்லா பொருளுமே இங்கே வந்து க்யூவில் தான் நின்று வாங்கிட்டு வரணும். அதனால பேக் வச்சு இடம் போட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லா திங்ஸுமே அவங்க பூஜைக்கு கொடுத்த திங்ஸ் எல்லாமே கொண்டு வந்துட்டோம். கொண்டு வந்து எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி பூஜைக்கு தேவையான அவங்க சொல்கிற மாதிரி வழிபாடெல்லாம் எல்லாமே அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பூஜையெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் ஷேர் பண்ணுறேன். நான் வந்து கோவிலுக்கு வந்து அம்மன் கோவிலுக்குன்றது ஒரு 11 வருஷம் ஆயிடுச்சு அம்மன் கோவிலை நான் வணங்குறதும் அவங்கக்கிட்ட பூஜையில் கலந்துக்கிறதுன்னு. அது ஏன்னா இந்த வீடியோ கடைசியில் நான் கலந்துக்கிறது கிடையாது. அது என்ன ரீசன்றது நான் கடைசியாக சொல்கிறேன். அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் இந்த பூஜையில் கலந்துக்கினேன். அம்மா உங்ககிட்ட வந்தாவே எனக்கு கஷ்டம் வேதனை தான் வரும். ஆனால் இப்போ ரொம்ப வருஷம் கழிச்சு நான் இப்போ தான் உங்ககிட்ட வந்திருக்கேன். இதுக்கப்புறமாவது அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சு இதுக்கப்புறம் உன் சந்நிதிக்கு வந்து இந்த திருவிளக்கு பூஜையில் கலந்துக்கிறதுக்கு அப்புறம் எனக்கு கஷ்டம், அதான் நல்லது நடக்குதோ இல்லையோ, கஷ்டங்கள்ன்றது வராமல் இருக்கணும், நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பூஜையிலேயே நான் கலந்துக்கிட்டேன். பூஜையும் நல்லா தான் போயிட்டு இருந்தது. விளக்கெல்லாம் ஏற்றிட்டு நாங்கள் குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு வந்தோம். குங்கும அர்ச்சனை எல்லாமே முடிஞ்சு கடைசியாக தீபாராதனை காமிக்கிறதுக்கு முன்னாடி நெய்வேத்தியம் பண்ணுறதுக்காக அன்னதானம்லாம் கொடுத்துருந்தாங்க. அதாவது கோவிலை பொறுத்த வரைக்கும் எங்ககிட்ட வந்து திருவிளக்கு பூஜைக்காக 300 ரூபாய் வாங்கிட்டாங்க. அந்த 300 ரூபாய்க்கு நல்லாவே அழகாக அவங்க வந்து என்ன கொடுக்கணுமோ எல்லாத்தையும் கொடுத்துட்டு நல்லபடியாக பூஜையை நடத்த ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. பூஜையெல்லாம் நல்லா தான் போயிட்டே இருந்தது. ஆனால் கடைசியாக பூஜைலாம் முடிஞ்சு தீபாரத்தனை காமிச்சிட்டு ஒன்று காமிக்கிறதுக்கு முன்னாடி தேங்காய் உடைப்பாங்க இல்லையா, அப்போ என்ன நடந்ததுன்றத சாமியை நான் கும்பிடாததுக்கு என்ன காரணன்றதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் எப்படி உடஞ்சிதுன்றதை சொல்கிறேன். இந்த ஆடி மாதத்தில் தான் எனக்கு ஒரு தீ ஆக்சிடெண்ட்டும் நடந்தது. எங்கள் அண்ணனும் ஒரு அந்த ஆக்சிடெண்ட்டில் ஃபோட்டோகிராஃபர் எங்கள் அண்ணன் ஃபோட்டோ பிடிச்சிட்டு வர சொல்ல குட்டி யானை இடித்து ஆக்சிடெண்ட் ஆகி ஸ்பாட் அவுட் ஆகிட்டார். அண்ணன் இறந்தது ஆகஸ்ட் 15 தான். இந்த திருவிளக்கு பூஜையும் ஆகஸ்ட் 15 தான். ஸோ ஆடி மாதம்னாவே எனக்கு வந்து கஷ்டங்கள் வேதனையாக தான் இருக்கும். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவும் கும்பிட்றதில்ல, நானும் வணங்குறது கிடையாது. சரிடா இவ்வளோ வருஷம் கழிச்சு சரி வரமேன்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் வந்து இந்த பூஜையில் கலந்துக்கிட்டேன். ஆனால் கடைசியாக தேங்காய் உடைச்சவங்க எல்லாருக்கும் தேங்காய் நல்லா தான் உடச்சிட்டு வந்தாங்க. என்கிட்ட வந்து உடச்சவர் தூள் தூளாக கையில் உடச்சி தேங்காவை தந்துட்டார். அப்போவே என் மனசு இன்னும் தூளாக உடஞ்சி போச்சு.
என்ன பண்ணுறது, பொண்ணாக பிறந்துட்டோமே, எவ்வளோ தான் மனவேதனை இருந்தாலும் அது எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே போட்டுக்கிட்டு நடமாடி தானே ஆகணும் இந்த பூமியில். சரி ஓகேன்னு மனசை தேற்றிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அப்படியே உற்சவமூர்த்தி அம்மனாண்ட விளக்கு வச்சோம். அதுக்கப்புறம் மூலஸ்தான அம்மனாண்ட விளக்கு வச்சோம். எல்லாமே நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இதோடு இந்த வீடியோ ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஓகே, பை, டாட்டா.